விஜய் விஜயா ஐயா அவங்க ஒண்ணு சேர்ந்தாங்கன்னா அவங்கள அசைச்சிக்க வேற யாருமே வர முடியாது.
அது அந்நியார் முடிவு எடுப்பாங்க. அது போனால் எந்த கூட்டணியில் போனாலும் நாங்கள் சார் ஓட்டு போடுவோம்.
அதிமுக கூட கூட்டணி வச்சாதான் நல்லா இருக்கும். ஏன்னு கேட்டால் அவர் ஒரு கருப்பு எம்ஜிஆர், அவர் எம்ஜிஆர்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அது அந்நியார் தான் முடிவு எடுப்பாங்க. ஆனா எந்த கட்சி அவங்க பார்த்து நல்ல முடிவு எடுக்கிறாங்களோ அந்த முடிவுல என்னைக்கா இருந்தாலும் எங்களுடைய ஓட்டுன்னு சொன்னா தேமுதிக முரசு சின்னத்தை தவிர்த்து வேற எதுக்கு சாவர அளவு போடுறது கிடையாது.
நானும் எங்கள் வீட்டில் கோயிலுக்கு போயிட்டு தான் சொல்லிட்டு வந்தேன்.
எங்கள் கேப்டன் அண்ணன் இல்லைன்னு நினைக்கல, எப்பவுமே என் கூட தாங்கிறாரு. என் சைக்கிள்லேயே போவார் வருவார்.
சந்தோஷமா இருக்குது இந்த இடத்துக்கு வந்துமே.
இப்போ கூட பாருங்க, எல்லாரும் சும்மா வாய் வார்த்தைக்கு எம்ஜிஆர் அவர்களை போல வரணும், அதன் பிறகு கேப்டன் அவர்களை போல வரணும் அப்படின்னு சொல்லி நம்ம தளபதி விஜய் சார் அவர்களே கூட சொல்லியிருக்காங்க. ஏன்னா கேப்டனோட புகழ் அப்படி பட்டி தொட்டி எங்குமே பரவி இருக்கு. இன்னைக்கு அரசியல் நடத்த வேண்டும் என்றால் கண்டிப்பாக அது கேப்டன்.